வணக்கம். நம்முடைய இந்த பதிவுல இன்னைக்கு என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னா, கைகளில் உள்ள மேடுகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து கைகளில் மொத்தம் நவகிரகங்களுக்கான மேடுகள் நம்மளோட கைகளில் இருக்கு. இப்போ வந்து நான்கு விரல்களுக்கு அடியிலும் நான்கு மேடுகளும், கட்டை விரலுக்கு அடியில் ஒரு மேடும், உள்ளங்கையை சுற்றியுள்ள பகுதிகளில் இரண்டு மேடுகளும், அப்படி வந்து மொத்தத்துல ஏழு மேடுகள் கைகளில் இருக்கு. நிழல் கிரகங்களுக்கான மேடுகளும் இருக்கிறது. அப்போ வந்து நவகிரகங்களுக்கான மேடுகள் நம்முடைய கைகளில் இருக்கிறது. இப்போ அதுல முதல் முதல் நம்ம பார்க்க போற மேடு என்ன அப்படின்னா குருமேடு. சரிங்களா? அந்த குருமேடுனுடைய அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னா, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய கையில இந்த ஆள்காட்டி விரல், அந்த ஆள்காட்டி விரலுக்கு அடியில் உள்ள சற்று உப்பலான பகுதி தான் குருமேடு ஆகும். அந்த குருமேடுனுடைய அந்த குருமேடுன்னு சொல்ற அந்த இடத்தினுடைய அமைப்பை வச்சு சில விஷயங்கள் நம்ம கணிச்சு சொல்லலாம். ஒருவருடைய புகழ் கௌரவம் பற்றிய ஒரு இடம் அது. இப்ப அந்த அந்த இடம் வந்து குருமேடு வந்து சிறப்பாக அமைய பெற்றிருந்தால் என்னாகும், குரு பகவானின் ஆதிக்கம் பெற்றவராக அவர் இருப்பார். அடுத்ததா அந்த குருமேடுனுடைய அமைப்பு நல்லா இருக்கு, ரொம்ப சுபிட்சமா இருக்கு, அழகா இருக்கு, தெளிவா இருக்கு, அந்த இடத்துல அமைய வேண்டிய ரேகைகள் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறப்போ அவர்கள் புகழ்மிக்க வாழ்க்கையும் கௌரவமான வாழ்க்கையும் வாழ்வார்கள். இப்ப இந்த குருமேடுவானது என்ன செய்யுதுன்னா, கொஞ்சம் இந்த சனிமேடு நோக்கி கொஞ்சம் அப்படி வளர்ந்துருக்குங்க. சனிமேடு நோக்கி கொஞ்சம் இப்படி பெருசா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல என்ன பலன் அப்படின்னா, அந்த மாதிரி அமைப்பு உடையவர் எப்ப பார்த்தாலும் ஒரு தீவிரமான சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய ஒரு தீவிரமான ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருப்பாரு. சனிமேடு நோக்கி அந்த குருமேடு ஆனது சனிமேடு நோக்கி சற்று பெருசா இருக்கு, உப்பி இருக்கு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா, எப்ப பார்த்தாலும் எதிர்காலத்தை பத்தி ஒரு சிந்தனையிலேயே இருப்பாரு. அடுத்ததா இந்த குருமேடு அளவுக்கு அதிகமா, இப்ப நார்மலா இருந்தா நல்ல பலன், கொஞ்சம் சனிமேடு நோக்கி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படி தீவிரமான சிந்தனை இருக்கும். அடு அளவுக்கு அதிகமான ஒரு அப்நார்மல் சைஸ்ல அந்த குருமேடு அமைஞ்சிருக்கு அப்படின்னா நல்ல பலன்கள் எல்லாம் அப்படியே உல்டாவா எதிர்மறையான பலன்களை தரும். சரி, இப்ப வந்து இந்த குருமேடு இந்த குருமேடு இருக்கு, நல்ல அமைப்புல இருக்கு. இந்த குருமேடானது ஒரு நல்ல தெளிவான ஒரு அமைப்புல இருக்கு. இப்படி இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே குருமேடு நல்லா இருக்கு.
ஆனா அந்த இடத்துல ரேகைகள் இல்லாம அந்த இடம் பிளைனா இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரி அமைப்பை பெற்றவர் கொஞ்சம் சுயமரியாதை இல்லாதவராக இருப்பார். சுயமரியாதை இல்லாதவராக இருப்பார். அதே சமயம் ஒரு சூட்சும புத்தி இருக்கும் அவங்களுக்கு, எல்லாத்தையுமே அப்படியே சூட்சுமமா திங்க் பண்றவங்களா இருப்பாங்க. அதே சமயம் தலைமை பண்பு கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாங்க. சூட்சும புத்தி இருக்கிறதுனால கொஞ்சம் தலைமை பண்பு கொஞ்சம் இருக்கு. பட் வந்து சுயமரியாதைங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அடுத்ததா இதுல ரேகைகள் இருக்கு, நல்ல ரேகைகள் நல்ல அமைப்பு இருக்கு அப்படிங்கிறப்ப அவர்கள் வந்து ஒரு புகழ், கௌரவம், நல்ல வந்து குடும்ப வாழ்க்கை எல்லாம் அமைய பெற்றவர்களாக இருப்பார்கள். சரி, இப்ப ரேகை இப்ப வந்து குருமேடு இருக்கு, குருமேடு இருக்கு, அதுல ரேகை இருந்தா ஒரு மாதிரி, ரேகை இல்லைன்னா ஒரு மாதிரி சொல்லிட்டோம். இப்ப அடுத்ததா அந்த ரேகைகள் என்னென்ன மாதிரி இருந்தா என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத இப்ப அடுத்ததா பார்ப்போம். இப்போ வந்து குருமேட்டில் ரேகைகள் பத்தி பார்க்க போறோம். குருமேடு இருக்கு, ஒரு ஒரு பாந்தமான ஒரு குருமேடு இருக்கு, அதில் சில ரேகைகள் இருக்கும். ரேகைகள் இல்லாத அமைப்பு பற்றி பார்த்தாச்சு. இப்ப ரேகை அமைந்திருக்கிறது, அந்த ரேகைகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வச்சு சில பலன்கள் நம்ம சொல்லலாம். அந்த ரேகைகளுடைய குருமேட்டில் அமைந்துள்ள சிறிய சிறிய ரேகைகளை வைத்து சில பலன்கள் நாம் சொல்லலாம். சரி, இப்ப அந்த ரேகைகள் எப்படி இருக்கும்னு பார்ப்போமா? இப்போ வந்து இந்த குருமேட்ல வந்து ரொம்ப அப்படியே மெல்லிசா மைன்யூட்டா அப்படியே மெல்லிசா முடி போல, உதாரணம் என்ன சொல்லலாம், முடி போல மயிர் இழை போல் மெல்லிய ரேகைகள் அந்த குருமேட்ல. அது இப்படி நீளமா இருக்கலாம், இப்படி நீளமா இருக்கலாம், இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் இந்த குருமேட்ல மெல்லிசா சில ரேகைகள் இருக்கு அப்படின்னா அவர் எப்படி இருப்பாரு, அவருடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அதிகப்படியான ஆசைகள் இருக்காது, நியாயமான ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தது தெய்வ நம்பிக்கை நிறைந்தவர்களாக இருப்பார்கள், அதிகமான தெய்வ நம்பிக்கை இருக்கும். அதோட தேவையற்ற ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது, தேவையில்லாம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டாங்க. இதுல கொஞ்சம் தற்பெருமை அதிகம் பேசிக்குவாங்க இவங்க. அதோட தற்பெருமை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இப்போ ஒரு ஒரு விஷயத்த இப்போ எங்கிட்டேருந்து வாங்கி உங்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் ரெண்டு விஷயத்த சேர்த்து ரொம்ப பண்ணி பண்ணி மிகைப்படுத்தி ரொம்ப அழகாக அடுத்தவங்களை கவர்வது போல பேசுவார்கள். இதுதான் இந்த இடத்துல மிக மெல்லிய ரேகைகள், நீளமாவோ வளைஞ்சாவோ வளைஞ்சு வளைஞ்சு வளசலாவோ அந்த ரேகைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய குணாதிசயம் இப்படி இருக்கும். அடுத்ததா இந்த ரேகை அமைப்பு வந்து இந்த குருமேட்டில் அமைந்த ரேகை கொஞ்சம் பாந்தமா, அதாவது இப்படி பார்த்தா நல்லா பளிச்சுன்னு அழகா தெரிகிற மாதிரியான ஒரு ரேகை அமைப்பு இதுல இருந்தது அப்படின்னா அவர்கள் அவர்களுடைய இது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப தேஜஸா இருப்பாங்க, அழகான உருவ அமைப்பு இருக்கும், பெயர் புகழ் கௌரவத்தோட இருப்பாங்க. இளமையில் திருமணம் ஆயிடும், இளமையில் திருமணம் ஆயிடும், நல்ல சுகபோக வாழ்வு இருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது அடுத்த கட்டம், அந்த இடத்துல உள்ள ரேகை எப்படி இருக்குங்கிறத தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த இடத்துல இருக்கிற ரேகை நல்லா பளிச்சுன்னு திக்கா அழுத்தமா ஒரு ரேகை தெரியுது, ஒரு ஏதோ ஒரு ரேகை தெரியுது, ஒன்று ரெண்டு ரேகைகள் இருக்கும். இந்த குருமேட்டில் உள்ள ரேகைகளின் அமைப்பு நல்ல ஒரு அழுத்தமான அமைப்பாக இருந்தால் அவர்கள் பொறாமை குணம் கொண்டவர்களாகவும் கர்வம் மிக்கவர்களாகவும் எப்ப பார்த்தாலும் சுயநலமாவே யோசிப்பாங்க, செல்ஃபிஷ் அப்படிதான் இருப்பாங்க. அந்த மாதிரி ரேகை அமைப்பு உடையவர்கள். அதுல வந்து ஒரு அதீத காதல் உணர்ச்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? அப்படி இருக்கும். அதுல இப்போ வந்து கிராஸாலாம் ரேகை இருக்குன்னு வச்சுங்க, இந்த மாதிரி கிராஸ் கோடு மாதிரி எல்லாம் ரேகை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகுது இல்லைங்களா? அந்த திருமணத்தின் மூலம், திருமண உறவுகளின் மூலம் அவர்களுக்கு கொஞ்சம் செல்வ சம்பத்து கிடைக்கும். பெண்ணாக இருந்தால் நல்ல வசதியான வீட்டில் வாழ்க்கப்பட்டு போவாங்க. இப்போ ஒரு பையனுக்கு வந்து அந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா திருமணமாகி வர மணப்பெண் வந்து நல்ல வசதியான வீட்டிலேருந்து நிறைய செல்வங்களோட வருவா, மனைவியாக வருவாள். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ வந்து இந்த குருமேட்டில் உள்ள ரேகைகளினுடைய அந்த தன்மைகளை நம்ம பார்த்தோம்.
இந்த
இப்ப அடுத்த குருமேட்டின் அமைப்பு ஒரு அளவுக்கு அதிகமான உப்பலான அமைப்பாக இருந்தால், நார்மலான அமைப்பு இல்லை, ஒரு அப்நார்மலான ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா இந்த குருமேட்டினுடைய பலன்கள், அந்த பலன்கள் எல்லாமே அப்படியே தலைகீழான உல்டாவான பலன்களாக இருக்கும். அதை அப்படியே மாத்தி நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த குருமேட்டின் பலன்கள். இப்போ வந்து நம்ம குருமேடு அப்படிங்கிற ஒரு இடத்த பத்தி மிக தெளிவான சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க முதல்ல இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இதுல உள்ள இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்க ரீகால் பண்ணி பாருங்க. அதோட நீங்க என்ன செய்யணும், முதல்ல உங்களுடைய கைகளுடைய அமைப்பை ஆராய வேண்டும். இரண்டு கைகளினுடைய அமைப்பையும் ஆராய வேண்டும். அதே மாதிரி வீட்டுல குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய கை அமைப்பை அந்த இப்ப நம்ம குறிப்பிட்டது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு மூணு ரேகை சொல்லியிருக்கோம் கிளியரா. அடுத்தது இப்ப மேடுகள் பத்தி சொல்லியிருக்கிறோம். அந்த மேடுகள் எல்லாம் பாருங்க, அந்த மேடுகள் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. குடும்பத்தினரிடையே, நெருங்கிய உறவினர்களிடையே ஃபர்ஸ்ட் இதை மட்டும் பாருங்க. நான் சொல்லி கொடுக்குற மாதிரி அமைப்புகள் இருக்கா, அது ஒருத்தருடைய கைகள்ல இருந்து இன்னொருத்தருடைய கைகள்ல எப்படி வேறுபட்டு இருக்குங்கிறத பாருங்க. அப்போ வந்து சரி, இப்போ அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆறு ஆறு இது ஆயுள் ரேகை பத்தி சொன்னோம் இல்லைங்களா, அந்த அமைப்புகள்லாம் இன்னொருத்தங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. அந்த தன்மைகள் கொண்டவராக இருக்கிறாரா அப்படிங்கிறத கவனிங்க. அதே மாதிரி இப்ப குருமேடுங்கிற ஒரு விஷயத்துல ஒரு மைல்டான சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த நீங்க கண் பார்க்குற ஒப்பு நோக்குகிற அந்த பர்சனுடைய குணாதிசயங்களோடு ஒத்து போகிறதா என்று ஆராயுங்கள். இதெல்லாம் அது இப்ப நீங்க நான் பண்ண சொல்றதெல்லாம் ப்ராக்டிகல்ஸ், சரியா? இது வகுப்பு, நீங்க அது நீங்க பண்ண போகிறது ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கலாக ஒருத்தரோட கையை பிடிச்சி வச்சு அந்த அந்த இடத்துல நல்லா வந்து ஒரு நல்ல லென்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த லென்ஸ் வச்சு கையை நம்ம உத்து பார்க்கணும். அடுத்து ஃபஸ்ட்டு உங்கள் கை பாருங்க, அடுத்தது அடுத்தவர்களுடைய கை ரேகைகளை ஆய்வு செய்யுங்கள். நம்முடைய அடுத்த பதவியில் இன்னொரு மேடு பற்றி நாம் பார்க்கலாம். வணக்கம்.